வணக்கம். இன்றைய தலைப்பு என்னன்னா, ISRO அதானியிடம் விற்பனையா, மோடி அரசின் அட்ராசிட்டி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோ போக போகிறோம். ISRO நம்ம நாட்டின் இந்தியர் என்று சொல்லிக்கொள்வதற்கு ஒரு பெருமை மிக்கக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனம். அது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது ISRO உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஜவஹர்லால் நேரு அவர்களின் முயற்சியால் முன்னெடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனமாகும். இன்னைக்கு ISRO மூலியமாகத்தான் நாம் இன்னைக்கு உலக வல்லரசுக்கு யூக்கு நிகராக ஒரு இந்தியா இருக்குதுன்னா அதுக்கு காரணம் ISRO தான். அதுக்கு ரஷ்யாவுடைய பங்களிப்புகளும் இருக்குது. அது என்ன நம்ம பார்ப்போம். இந்த இப்படிப்பட்ட ISROவை தான் வந்துக்கிட்டு இன்றைக்கி வந்து தனியார் மயமாக்குறாங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக அதானிக்கு மட்டும் அதை கொடுக்குறாங்க, வேறு யாரும் இதுக்கு தலையீடு இல்லை. காரணம் குஜராத்தி அப்படின்ற ஒரு காரணம் இருக்கிறது. நம்ம அது என்னன்றதை பார்ப்போம். ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளையும் விற்று விட்டாச்சு. எல்ஐசி, அதுக்கப்புறம் மின்சார வாரியம், போக்குவரத்து, இந்தியன் ஏர்லைன்ஸ். இந்தியன் ஏர்லைன்ஸ்லாம் இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு ஃப்ளைட்டு கூட கிடையாது, எல்லாமே தனியார் மயம் தான். டாட்டா இருக்கான், அம்பானி இருக்கான், அதானி இருக்கான், எல்லாமே இந்தியன் ஏர்லைன்ஸ் பேர் தான் இருக்கே தவிர அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு தனியார் மயமாக்கியாச்சு. இந்தியாவுக்கும் சொந்தமாக எந்த இதுவுமே கிடையாது, எந்த ஏர்லைன்ஸுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி வந்துக்கிட்டு விவசாய துறையை வந்து தனியார் மயமாக்குறது நடந்தது. அப்புறம் பஞ்சாபிகள், இந்தியா இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து விவசாயத்துறையை தனியார் மயமாக்குறது போராட்டாங்க. அப்புறம் எல்ஐசி போராட்டம், ரயில்வே துறையும் வந்து ரயில்வேயுமே இப்போ தனியார் ட்ரெயின் ட்ரெயின் வந்துட்டு ரயில்வேயும் கொண்டு வந்துட்டாங்க. இருக்கும்பொழுது இந்தியா நாட்டை மொத்தமாக விற்றாச்சு, தனியாக இருக்குது. டிஃபென்ஸையும் விற்றாச்சு. டிஃபென்ஸை விற்கிறது வந்து என்னென்னா அது ஒரு ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனோடு பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு இதில் வந்து பண்ணுவாங்களான்றது வந்து ஒரு கேள்வி தான். சரி, அதை என்னன்னு பார்ப்போம். இப்போ ISRO வந்து எடுத்துக்கிட்டேன்னா, ISRO ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் உருவாக்கப்படுது ஜவஹர்லால் நேரால். விக்ரம் சாராபாய் தான் போய் சொல்கிறாரா, ஒரு சயின்டிஸ்ட்டு, அதன் மூலியமாக உருவாக்குது. அதற்கப்புறம் நம்ம ISROவுக்கு வந்து டெவலப் பண்ணுறோம். முதல் ராக்கெட்டு வந்து முதல் சேட்டலைட்டை வந்துக்கிட்டு நம்மளுடைய இது மூலயமா ஏவ முடியாது, நம்மகிட்ட தளங்கள் கிடையாது, எதுவுமே கிடையாது அப்படின்னு இருக்கும்போது ஆரியப்பட்டாவை ரஷ்யான்னு உதவியோட நம்ம ரஷ்யாவுடைய ஏவுதளத்தின் மூலியமாக தான் நம்ம ஏறுறோம். அப்புறம் நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் நம்மளுடைய சேட்டலைட்டை ஏவும்போது நம்ம ஃபெயிலியர் ஆகுது. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து கிரியோஜெனிக் என்ஜினை வந்து உருவாக்குறோம். கிரியோஜெனிக் என்ஜினிங் வந்து அது ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி, அதை நம்ம வந்து இந்த டாப்பிக்கில் பேச முடியாதுன்னு வைங்களேன். கிரியோஜெனிக் என்ஜின் டெக்னாலஜி வந்து நம்ம ரஷ்யா தான் நமக்கு கொடுத்து உதவுனா. கிரியோஜெனிக் இன்ஜின் வந்து நம்ம வந்து நம்ம காவல் கிணறு இருக்குது பார்த்தீங்களா, தமிழ்நாட்டில் காவல் கிணறு அந்த சைடு வந்து ஒரு ISRO தளம் இருக்குது. அங்கே தான் கிரியோஜெனிக் இன்ஜினை வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அதை வந்து கிரியோஜெனிக் இன்ஜினை டெவலப் பண்ணோம். அதன் மூலியமாக பிஎஸ்எல்வி, எஸ்எஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வி இப்படின்ற ராக்கெட்டுகள்லாம் நம்ம உருவாக்கணும். நம்ம கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூணு ரா சேட்டலைட் நம்ம வந்து ஏவி இருக்கோம். நம்மளுடைய டையை போட்டு வெளிநாட்டு சேட்டலைட்டுகளையும் நம்மளுடைய ராக்கெட் மூலியமாக கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு சேட்டலைட்டுகள் நம்ம ஏறி இருக்கோம். இப்படி நம்ம வந்து விண்வெளி இப்படிப்பட்ட நமக்கு சிறப்பு மிக்க இந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தையும் தனியாருக்கு ஒப்படைக்க வேண்டிய தேவையில்லை. தனியார் பங்களிப்பு இருக்கணும். அதன் மூலயமா விண்வெளி ஆராய்ச்சியை வந்து டெவலப் பண்ணணும். இதன் மூலியமாக கோடிக்கணக்கான வருவாய் கிட்டுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது. அப்படி தான் வந்து நம்ம எலான் மஸ்க்லாம் வந்து தனியார் துறையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி பல ஆயிரம் கோடிகள் பல மில்லியனர் லெவலில் இருக்கிறான். அந்த அளவுக்கு இதில் வந்துக்கிட்டு வருமானங்கள் இருக்குது. தனியார் நம்ம இன்றைக்கி சர்வதேச அளவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த விண்வெளி தளத்தில் நம்ம வந்து அமெரிக்கா, ரஷ்யா, சைனா யூக்களுக்கு நம்ம நிகரான ஒரு நாடாக இருக்கிறோம். மித்த ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, பிரான்ஸ் எல்லாமே விண்வெளித்துறையில் சாதிக்க முடியலை. இந்த விண்வெளித்துறையில் உருவாக்கப்பட்ட அந்த ராக்கெட்டுக்கு ஏவப்பட்டக்கூடிய இன்ஜின் கிரையோஜெனிக் இன்ஜின் மூலயமா சின்ன சின்ன சேட்டலைட்லாம் ஏவுறதுக்கு தான் ராம்ஜெட், ஸ்கிராம்ஜெட் இன்ஜின்லாம் இருக்குது. அதன் மூலியமாக தான் நம்ம ஏவுகணையெல்லாம் தயாரிக்கிறோம். அக்னி, பிரளய், அப்புறம் பிரம்மோஸ் இது போன்ற ஏவுகணையெல்லாம் தயாரிக்கிறதுக்கு இன்றைக்கி சந்திராயன் டூ, சந்திராயன் ஒன்று, சந்திராயன் டூ, சந்திராயன் ஃபோர்லாம் வந்து நம்ம வந்து ஏன் நிறுத்துகிறோம்னா நம்மக்கிட்ட கண்டம் விட்டு கண்டம் தாவுறதுக்கான டெக்னாலஜி நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் நம்ம இந்திய நாடு வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் தான் கண்டம் விட்டு கண்டம் ஏவுகணையை நம்ம வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட இருக்குது. சூர்யான்னு சொல்லி ஒரு பதினையாயிரம் கிலோமீட்ரு தாண்டி செல்ல அடிக்கக்கூடிய நம்ம இந்தியாவிலேருந்து எங்கே இருந்தனாலும் எந்த நாட்டையும் நம்மளால் தாக்க முடியும் அணு ஆயுதத்தால். அப்படி நம்ம வச்சுருக்கோம். ஆனாலும் வெளிப்படையாக நம்ம வந்து இன்னும் டிக்ளேர் பண்ணலை. நம்மக்கிட்ட அந்த டெக்னாலஜி இருக்குன்னு எல்லா நாடுகளுக்கும் தெரியும். ஏன்னா சந்திராயன் டூ வந்து நம்ம லான்ச் பண்ணி அதன் மூலயமா நம்ம வந்து இப்போ சந்திராயன் டூ வந்து செத்து போனதே விழிச்சிட்டு அது ஒரு தகவல் இருக்குன்னு வைங்களேன். இப்போ நம்ம அதெல்லாம் ஒவ்வொரு சப்ஜெக்ட். இது வந்து என்னென்னா இப்படி ஒரு சிறப்பு மிக்க ஒரு இதை வந்து நிறுவனத்தை தனியார் முதலீடு, தனியார் பங்களிப்பு வேணும்னு சொல்லி ஹெச்ஏஎல் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் ஒரு நாற்பத்தொம்பது பர்சன்டேஜ் ஷேர்ஸ் உள்ள வாங்குறாங்க. நாங்கள் இதை டெவலப் பண்ணுறோம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் ஏற்கனவே அவனால் தேஜஸை ஒழுங்காக ஒன்றும் டெவலப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவனுக்கு வேலைப்பளு அதிகமாக இதில் வந்து நீ என்ன பிடுங்க போகிறாங்கன்றது தெரியல. அவங்கள உள்ளே கொண்டு வந்து அது இந்திய நிறுவனம் தானே அப்படின்னு கொண்டு வந்து அவங்ககிட்ட இருந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து அதானி வாங்குறாங்க. அப்போது இது உள்நோக்கம் வந்து ஹெச்ஏஎல் வந்து இதை வந்து டெவலப் பண்ணுறக்காண்டி உள்ளே வரல.
அதானிக்காண்டி தான் ஹெச்ஏஎல் உள்ளே வாங்குற மாதிரி ஒரு செட்டப்பை கொண்டு வராங்க. இப்போ மித்த நீ எல்லா தனியார் துறையும் வர வைத்தனா சரி, தனியார் பங்களிப்புக்காண்டி எல்லாம் அந்த நீ ஸ்பெசிஃபிக்காக அதானியை மட்டும் கொண்டு வரதுக்கான நோக்கம் என்ன? குஜராத்திகளை வளர்த்து விடுவது, அடுத்த ஒரு எலான் மஸ்கை உருவாக்குறது. ஏற்கனவே அதானி வந்து வேர்ல்டில் இரண்டாவது பணக்காரன்னு சொல்லும்போது அப்போ ராய்டர்ஸ் பத்திரிக்கை தான் போட்டு அடித்து இவனை காலி பண்ணாங்க. அதை நம்ம எல்லாம் பார்த்தோம். அந்த மாதிரி இவன் வந்து இந்தியாவில் ஒரு பணக்காரராக வந்து டெவலப் பண்ணி கூட, நீ பணக்காரராக டெவலப் பண்ணால் இது நீ ஒரு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு நிறுவனத்தை வந்துக்கிட்டு இதுதான் நம்ம நாட்டின் அடையாளம், நம் தேசியத்தின் அடையாளம். இதை நீங்கள் தனியார் மயமாக்குறது ஏற்புடையதா என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையது கிடையாது. தனியார் பங்களிப்பு இருக்கலாமே தவிர தனியாருக்கு இதை நீங்கள் ப இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டரு அப்படின்றது ஏற்புடையது என்னால் என்னை பொறுத்த வரைக்கும் ஏற்புடையது கிடையாது. மேலும் வந்துக்கிட்டு இது முழுக்க முழுக்க மித்த எல்லாத்தையும் விற்றுட்டீங்க, இதை ஒன்றாவது விற்காமல் இருக்கணுன்றதான் என்னுடைய கருத்து. இதையும் நீங்கள் விற்று இதையும் ஊழல் மயமாக்கி சர்வதேச அளவில் நம்ம நாட்டை வந்து ஒரு அவச்சொல்லுக்கு உள்ளாக்கிறாங்க. எப்படி நீ உக்ரைன் வந்து அவச்சொல்லுக்கு உள்ளாகி இருக்கோ, ஊழல் நிறைந்த நாடாக இருக்கிறதோ, அதே மாதிரி ஏற்கனவே நம்ம நாட்டில் ஊழல் லஞ்சம் லாவணியம் எதுக்கு எடுத்தாலும் லஞ்சம் லாவணியம் பெருகி தான் இருக்குது. அப்படி இருக்க சூழ்நிலையில் இதை விற்கிறது வந்து எனக்கு அந்த மாதிரி விற்று அந்த மாதிரி ஆயிடக்கூடாது அப்படின்றது என்னுடைய மனக்குமுறலும் மன ஆதங்கமும் தான். சரி, என்ன நடக்குன்றதை பார்ப்போம். உங்கள் கருத்துக்கள் கமெண்டில் தெரிவிங்க. அரசாங்கம் இது வந்து எப்படி கொண்டு போகுது, இதில் ஊழல் நடக்காமல் இதை பாதுகாக்குமா அப்படின்றத நான் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா ISRO மூலியமாக தான் ககன்யான் திட்டத்துக்கு வந்து நம்ம இப்போ திட்டங்கள் திட்டிருக்கோம். அதுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பதிமூணாயிரம் கோடிக்கிட்ட ஒதுக்கியிருக்கிறாங்க. ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கும் நியூ இன்ஜின் டெவலப் தயாரிக்கிறதுக்கும் இந்த அரசாங்கம் ஒதுக்கியிருக்கு. இப்படி நீங்கள் வந்து செய்து இருக்கும்போது இது தேவையான்றது ஒரு கேள்விக்குறி எனக்கு எழுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். எல்லாத்துக்கும் காலம் பதில் சொல்லும். நன்றி.